போதகர்கள் நல வாரியம் அமைக்க தேர்தல் வாக்குறுதி அளிக்கும் கட்சிக்கு வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 65 லட்சம் கிறிஸ்தவர்களின் ஆதரவு இருக்கும். எழும்பி பிரகாசி மிஷனரி பேராய் நிறுவன தலைவர் பேராய் ஜெய்சிங் ஓசூரில் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் என்ற கிறிஸ்தவ அமைப்பின் சார்பில் அதன் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த அமைப்பின் நிறுவன தலைவருமான தலைமை பேராயர் கே ஜெய்சிங் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களை நியமித்து அதன் பட்டியலை அவர் வெளியிட்டார். அதன்படி மாநில பொதுச் செயலாளராக பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி, மாநில தலைவராக பேராயர் ரபி ராபர்ட், மாநில செயலாளராக பேராயர் மாதவன் மற்றும் மாநில பொருளாளராக பேராயர் பால் ரவிக்குமார் உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டார். இதன் தொடர்ச்சியாக 18 மாவட்டங்களான மாவட்ட தலைவர் பொறுப்பாளர்களை வகிக்கும் பெயர்களை அவர் அறிவித்தார். தமிழ்நாடு கிறிஸ்தவ மக்களின் முன்னேற்றத்திற்காக செயல்படுவதால் மற்றும் மத்திய மாநில அரசுகளிடம் அணுகி கிறிஸ்தவ மக்களின் பொருளாதாரத்தை உயர்வடைய செய்வதற்காக கிறிஸ்தவ ஊழியர்கள், மிஷனரிகள் மற்றும் சுவிசேஷர்கள், சபை விசுவாசிகள் பொது நலனத்திற்காக செயல்படுத்தப்படும் என பல்வேறு தீர்மானங்களை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தலைமை பேராயர் ஜெயசிங் தெரிவிக்கையில், கிறிஸ்தவ மக்கள் சிஎஸ்ஐ, ஆர்சி என பல்வேறு பிரிவுகளாக உள்ள நிலையில் தமிழக மக்கள் இருக்கின்ற கிறிஸ்துவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டு யார் இருக்கிறார்களோ அவர்களது வாழ்வாதாரத்தை உற்று நோக்குவதே எங்களின் நோக்கமாகும். தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ள உபதேசியர் பணியாளர் நலவாரியம் என்பது கிறிஸ்தவர்களுக்கிடையே எங்களையே பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தில் சேர்த்து அதை துவக்கியுள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சரிடம் வலியுறுத்திய போது இந்த அமைக்கப்பட்ட வாரியத்தினால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை, போதகர் நலவாரியம் வேண்டும். அவ்வாறு அமைக்கப்பட்டால் மட்டும்தான் ஊழியர்களுக்கும் போதகர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் ஒட்டுமொத்த பிரிவினை இல்லாத கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்ள இது எந்த விதத்திலும் பயனில்லை. இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கடிதம் வாயிலாக தெரிவித்துள்ளோம். சிறுபான்மை துறை அமைச்சர் மஸ்தான் மற்றும் சிறுபான்மை ஆணை தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டோரை நேரில் சந்தித்தும் இது தொடர்பாக தெரிவித்துள்ளோம். மீண்டும் வலியுறுத்தி உபதேசிற்காகவும் பயணியாளர்களுக்காகவும் எங்களது எழும்பி பிரகாசி மிஷனரி பேரியத்தில் யாரும் பங்கு பெறவில்லை என்பதை ஊடகங்கள் வாயிலாகவும் தெரிவிக்கின்றோம். மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திப்பது குறித்து இன்று ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கு என்று முன்னிறுத்தி தமிழக கிறிஸ்தவர்களின் முன்னேற்றத்திற்காக எழும்பி பிரகாசி மிஷினரி பேரையும் முதன்மையாக ஒன்று சேர்த்து சுமார் 8.25 லட்சம் ஊழியர்களும் போதகர்களாகவும் தமிழ்நாட்டில் உள்ளனர். ஆனால் பயனடைவதில் அது எந்த கணக்கிலும் இல்லை. 37 லட்சம் வாக்காளர்களாக உள்ள விசுவாசிகள் எல்லாம் சேர்த்தால் குறைந்தது 65 லட்சம் வாக்காளர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். இதில் சிறுபான்மையினர் என்று சொல்லி மகுடம் கூட்டுவதில் எங்களுக்கு எந்தவித பயனும் கிடையாது. கடந்த முறை நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய திமுக அரசு போதகர் நலவாரிய அமைக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தார்கள். அதை நம்பி நாங்கள் வாக்களித்தோம். இப்பொழுது எங்கள் கண்கள் விழித்துக் கொண்டு நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் எங்கள் சார்பில் பொறுப்பாளர்களை நியமித்து ஜபமும் செய்வோம். மக்களை அணுகுவதோடு போதகர் நலவாரியம் அமைப்பதை குறித்து அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரில் சந்தித்து கோரிக்கைகளை வழங்க உள்ளோம். இதில் யார் எங்களது கோரிக்கைகளை ஏற்று அவர்களது தேர்தல் அறிக்கையில் வெளியிடுகிறார்களோ அவர்களை நேரில் சந்தித்து எங்களோடு இருக்கிற கிறிஸ்தவ ஊழியர் சபை விசுவாசிகளோடு இருக்கின்ற ஒரு பேராயரை தலைவராக ஏற்றுக்கொண்டு உறுதியளித்து எழுத்துப்பூர்வமாக எந்த கட்சி முன்வருகிறதோ அவர்களை ஆதரிக்க நாங்கள் இருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு பிப்ரவரி மாதத்தில் வெளியிடப்படும். நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலிலேயே இல்லை என சொல்கிறோம். பிற்படுத்தப்பட்டவர்கள் என சொல்லி நன்மைகளை செய்கிறோம் என கூறி இதுவரை எத்தனையோ பேர் நன்மை அடைந்துள்ளார்கள் என அறிக்கை அளித்தால் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். வெறும் வெற்று அறிக்கைகளாகவும் பேச்சுகளாகவும் தான் செயல்படுகிறார்கள். ஆகவே எங்களை பிற்படுத்தப்பட்டோர் என பட்டியலில் ஒதுக்காதீர்கள். நாங்கள் கிறிஸ்தவர்கள், ஒரு மதத்திலோ ஆண்டவரின் இரட்டிப்பை பெற்று மாறிவிட்டோம். எங்களுக்கு முறையான சான்றிதழ்கள் வழங்குங்கள். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. எங்களின் பேராயத்தை பொறுத்தவரையில் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் எங்களுக்கு இடையூறாக இல்லை. ஆனால் ஊடகங்களை அழைத்து கூற வேண்டிய கட்டாயம் என்னவென்றால், போதகர்களுக்கு நலவாரியம் வேண்டும், கிறிஸ்தவர்களுக்காக அடையாளம் காட்டிக்கொண்டு எஜமானாக இருப்பவர்கள் அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிஎஸ்ஐ மற்றும் ஆர்சி என்கின்ற ஸ்தாபனம் மட்டுமே உபயஸ்தரர்கள், பணியாளர்கள் என கூறிக்கொள்கின்றார்கள். நடைபாதையில் வணிகம் செய்பவர்களுக்குத்தான் நல வாரியம் தேவை. சூப்பர் மார்க்கெட் வைத்துக்கொண்டு ஜிஎஸ்டி செலுத்துபவர்களுக்கு வாரியம் தேவையில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அதைத்தான் குறிவைத்து ஜிஎஸ்டி செலுத்துபவர்கள் தான் வாரியத்தில் இடம்பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் வீதியில் நின்று கொண்டு ஒரு நடமாடும் தொழிலாளர்களைப் போலவே இருக்கிற எங்களை ஒதுக்கிவிட்டு இந்த நலவாரியம் எங்களுக்கு வேண்டாம் என்றும் சொல்லித்தான் துணிந்து முன்வர வந்துள்ளோம். வருகிற ஆண்டு இது நம் ஆண்டாக இருக்க வேண்டும். போதகர் நலவாரியம் அமைக்கின்ற அரசுதான் நல்லரசாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் எங்களது கோரிக்கையாக வைக்கிறோம். எங்களை அடிக்கிறார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று கூற நாங்கள் வரவில்லை. எங்களுக்கு எங்கள் இயேசுதான் பாதுகாப்பு. மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வரும் திட்டங்களை ஒருவரும் விமர்சிக்க கூடாது என்று இன்றைய கூட்டத்தில் அழுத்தமாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தன்னிச்சையாக ஆதரவு குறித்து யாரும் தெரிவிக்க கூடாது. போதகர்கள் நலவாரியத்தை முன்னெடுத்து நிற்பவர்களை ஆதரிக்க 65 லட்சம் கிறிஸ்தவர்களின் கண் விழித்து இருக்கிறார்கள் என்று ஊடகங்கள் வாயிலாக தெரிவிப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தெரிவித்தார். பேட்டி ஆர்ச் பிஷாப் தலைமை பேராயர் ஜே கே ஜெய் சிங், நிறுவன தலைவர், எழும்பி பிரகாஷி மிஷனரி பேராயம், இந்தியா, சென்னை.
முழு நோக்கம் என்ன?
நோக்கம் தான் கிறிஸ்தவர்களை நோக்கி தான் அது முன்னேற்றத்துக்காக எடுக்கப்படுகின்ற நோக்கமாகவே இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் என்பது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டினாமினேஷன்ல இருக்காங்க. சிஎஸ்ஐ, ஆர்சி அந்த பாகுபாடு என்று இல்லாமல் தமிழக மக்கள் இருக்கின்ற கிறிஸ்தவன் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு யார் இருக்கிறார்களோ அவருடைய வாழ்வாதாரத்தை உற்று நோக்கியதே எங்களுடைய நோக்கம்.
இப்ப சிறுபான்மையினர் நீங்க வந்து இப்ப அந்த இதுல வகையீடுல உங்களை சொல்லியிருக்காங்க. எந்த விதத்துல உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கு? அந்த எந்த விதத்துல நீங்க அரசாங்கத்தை அணுகியிருக்கீங்க? உங்களுக்கு தீர்வுகள் ஏற்பட்டிருக்கா இது தொடர்பாக?
சிறுபான்மையர் என்பது பாதிப்பு என்பது இப்போ அவங்க அறிவிச்சிருக்கிறது வந்து உபதேசியர் பணியாளர் நல வாரியம் என்பதை அமைச்சிருக்காங்க. கிறிஸ்தவர்களாக இருக்கிற எங்களை பிற்படுத்தோர் பட்டியலை சேர்த்து அதை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் நாங்கள் தமிழக முதல்வரிடம் வலியுறுத்தியிருக்கிறோம், கிறிஸ்தவருக்கு இதில் எந்த பயனும் இல்லை, போதகர் நலவாரியம் வேணும். நலவாரியம் அமைத்தால் மட்டும்தான் ஊழியர்களும் கிறிஸ்தவராக இருக்கிற போதகர்களுக்கும் சபை விசுவாசிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக பிரிவினை இல்லாமல் இருக்கின்ற கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்ள இது எந்த வகையிலும் பயன்பாடு இல்லை என்பதை தெரிவித்திருக்கிறோம்.
இது தொடர்பா நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக தமிழக முதல்வருக்கு கடிதம் மூலமா தெரிவிச்சிருக்கிறோம்.
சிறுபான்மை அமைச்சர் இருந்த முன்னாள் அமைச்சர் மஸ்தான் ஐயாவை நேரில் பார்த்திருக்கிறோம், கடிதம் கொடுத்திருக்கிறோம். அப்பொழுது இருந்த சிறுபான்மையுடைய ஆணையாளர் இது தலைவராக இருந்த சேர்மனாக இருந்த பீட்டர் அல்போன்ஸ் ஐயா நேரில் சந்தித்திருக்கோம், கடிதம் கொடுக்கப்பட்டது. மீண்டும் வலியுறுத்தி இதில் நாங்கள் உபதேசராகவும் பணியாளரும் நலவில் எங்களுடைய எழும்பி பிரகாசி மிஷினரி பேராயத்தில் யாரும் பங்கு பெறவில்லை என்பதை பல பத்திரிகை மூலியமாகவும் பத்திரிகையாளர் செய்திகள் மூலமாகவும் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். மீண்டும் தமிழக முதல்வரை சந்திக்க திட்டமிட்டு இன்று கலந்தாய்விலும் ஆலோசிக்கப்பட்டது.
இப்போ வந்து தமிழகத்துல வந்து விரைவில் வந்து சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. அப்போ உங்களுடைய ஆதரவு என்பது யாருக்கா இருக்கும்? நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க இதுல? உங்களுக்கு அதாவது மக்கள் தொகையில தமிழ்நாடு வாக்காளர்கள் மொத்தத்துல உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக வருகிற ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கு என்று முன்னிறுத்தி தமிழக கிறிஸ்தவர் முன்னேற்றத்திற்காக இந்த எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் முதன்மையாக ஒன்று சேர்த்து குறைஞ்சது 8.25 லட்சம் போதகர்களும் ஊழியர்களும் இருக்கிறார்கள் தமிழகத்தில். ஆனால் பயனுவதிலே எந்த கணக்குலையும் அதில் இல்லை. 37 லட்சம் வாக்காளராக இருக்கிற விசுவாசிகள் எல்லாம் சேர்த்தால் குறைந்தது 65 லட்சம் வாக்காளர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இதில் சிறுபான்மையர் என்று சொல்லி மகுடம் சுற்றும் அல்லவோ எவ்விதத்திலும் எங்களுக்கு எந்த விதத்திலும் கிடையாது. ஆனால் நாங்கள் பல முறைக்கை 4 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தோம். கடந்த முறை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக போதருக்கு நலவாரியம் அமைப்போம் என்று வாக்களித்தார்கள். அதை நம்பி நாங்கள் வாக்களித்தோம். இப்பொழுது நாங்கள் எங்கள் கண்கள் விழிக்கப்பட்டது. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். காலை முதல் இன்று வரை 234 சட்டமன்றத்தை அணுகி பொறுப்பாளர்களை வைத்து ஜபமும் செய்வோம், மக்களை அணுக வேண்டும். போதகர் நல வாரியம் அமைக்கதை குறித்து அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரில் சந்தித்து கோரிக்கை கொடுக்கிறோம். யார் அந்த கோரிக்கைகளை ஏற்று தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிடுகிறார்களோ அவர்களை நேரில் சந்தித்து எங்களோடு இருக்கிற கிறிஸ்தவர் ஊழியர் சபை விசுவாசிகள் இருக்கின்ற ஒரு பேராயரை தலைவராக ஏற்றுக்கொண்டு உறுதியளித்து எழுத்து மூலியமாக எந்த கட்சி முன் வருகிறதோ அவர்களை ஆதரிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு பிப்ரவரி மாதத்தில் வெளியிடப்படும்.
முஸ்லிம்களுக்கு உள் இடஒதுக்கீடு இருக்கு, பிற்படுத்தப்பட்ட வகுப்புல. கிறிஸ்தவர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை ஏதாவது அரசுக்கு அழுத்தம் மத்திய மாநில அரசுகளுக்கு கொடுக்க?
நாங்க பிற்படுத்தல் பட்டியலே இல்லைன்னு சொல்றோமே.
இது பிசி கேட்டகரியில தானே இருக்கு, கிறிஸ்தவர்கள் எல்லாருமே அதுல தானே வராங்க.
இல்லை, உண்மை சார், எல்லாமே கிறிஸ்தவர்கள் அப்படிதான் வைக்கிறாங்க.
ஆமா.
இன்னும் பிசின்னு இருந்த உடனே அந்த பிற்படுத்தல் பட்டியலை வைத்து உங்களுக்கான நன்மைகளை செய்கிறேன்னு சொல்லி இதுவரை எத்தனை பேர் நன்மை பெற்றிருக்கார்கள் என்று அறிக்கை அளித்தால் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். வெறும் வித்து அறிக்கையாகவும் வெறும் பேச்சாக மட்டும்தான் செயல்படுறாங்க. அதனால தான் நாங்கள் பிற்படுத்தல் பட்டியல் என்று எங்களை ஒதுக்காதீங்க, நாங்கள் கிறிஸ்தவர்கள், ஒரு மதத்தில் ஒரு ஆண்டவரை ரட்சிப்பேற்று மாறிட்டோம், எங்களுக்கு முறையான சான்றிதழை கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் என்று நாங்கள் சொல்லலை. எங்களை எவ்விதத்திலும் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எங்க ஒரு இடையூறும் எங்களுக்கு கிடையாது. பேராயத்தை பொறுத்தவரை எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு இதை அழைத்து ஆழமாக சொல்ல வேண்டிய கட்டாயம், உங்களை அழைத்து சொல்ல வேண்டியது என்னன்னா, போதகர்களுக்கும் நல வாரியம் வேணும். இப்போ நீங்க வந்து பத்திரிகையாளராக இருக்கிறீங்க, உங்களுக்கும் ஒரு நலவாரியம் உண்டு. ஆனா நீங்கள் அதில் பயன்பெற முடியாது. முதலாளிகள் தலைவராக இருந்து தான் இருக்கும் இருவர்களே முதன்மையாக இருக்கிறாங்க. அது போலதான் கிறிஸ்தவர்களை அடையாளம் காட்டிக்கொண்டு எஜமானாக இருப்பவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிஎஸ்ஐ என்கின்ற ஒரு ஸ்தாபனம், ஆர்சி என்கின்ற ஸ்தாபனம், இவர்கள் தான் உபதேசியர்கள், பணியாளர்கள். ஆனால் வாழ்வாதாரத்தில் இருக்கின்ற பிளாட்ஃபார்ம் கடையில வைத்திருக்கிற ஒரு ஆள் வணிகருக்கு தான் நலவாரியம் தேவை. சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற ஜிஎஸ்டி கட்டுறவனுக்கு தேவையில்லை. ஆனா இந்த அரசாங்கம் அதை தான் குறிவைத்து ஜிஎஸ்டி கட்டுறவங்களுக்கு தான் வாரியத்தில் இடம்பெற வேண்டும் என்று சொல்றாங்க. நாங்கள் வீதியில் நின்று கொண்டு ஒரு நடமாடும் தொழிலாளி போல இருக்கிற எங்களை ஒதுக்கிவிட்டு உங்களைப் போல பத்திரிகையாளர்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு அந்த நலவாரியம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிதான் துணிந்து நாங்கள் முன் வந்திருக்கிறோம். வருகிற ஆண்டு இது நம் ஆண்டாக இருக்க வேண்டும். போதகர் நலவாரியம் அமைக்கிற அரசே, கை காட்டுகிற அரசே நல்ல அரசாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். பேர் ஜெய்சிங், எழும்பி பிரகாசி மிஷினரி பேராயத்தில் நிறுவன தலைவராக இருக்கிறேன். இவங்க எல்லாருமே ஒரே அமைப்பை சார்ந்தவர்கள், பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்காங்க. எங்களால் எங்கள் மாவட்டத்துக்கு ஒரு நல்லது நடந்துராதா என்று மக்களை நினைச்சு, கிறிஸ்தவ மக்களை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களை அடிக்கிறாங்க அந்த மாதிரி சொல்றதுக்கு நாங்கள் வரல. எங்களுக்கு எங்க இயேசு தான் பாதுகாப்பு. தமிழக அரசு கீழ் செயல்கிற திட்டங்களை மத்திய அரசும் மாநில அரசுகளை ஒருவரும் விமர்சிக்க கூடாது என்று மிக அழுத்தமாக இன்னைக்கு அறிவுறுத்தப்பட்டது.
தன்னிச்சையாக யாரும் இவருக்கு அவருக்கு என்ற ஆதரவு சொல்லக்கூடாது. போதகர் நல வாரியத்தை முன்னெடுத்து நிற்கிறவர்களை ஆதரிக்க 65 லட்சம் கிறிஸ்தவர்கள் கண் விழித்தார்கள் என்று உங்கள் மூலமாக இன்று தெரிவிக்கிறதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.